தம்பி 12ஆம் நம்பரு, 12ஆம் நம்பரு.
இரண்டு டீமும் வந்து வரிசையா நில்லுங்க. நல்ல ஒரு பிரபா.
NGMP Gokul brother.
ஏய் பாண்டி, வா பாண்டி, தேடி வா வா வா. ஏய் யாராவது, ஏய் மைக்கில் சொல்றா, யாராவது விருப்பம் இருந்தா மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்லிடுறான். யாராவது விட்டுருந்தோம்னா மன்னிச்சுக்கோங்க, வந்து கொடுக்குறாங்க கொடுத்துருன்னு சொல்லி
சொல்லாத விருப்பம்
போடா நீங்க கொடுத்துடா சொல்லு, வா போட்டுருவோம்.
வாடா வாடா போடா
வா வா கொடுத்துருவோம், வாடா. நம்ம கொடுத்துருவோம்.
ஏய் பாண்டி
வா. அட வாடா, நம்ம கொடுத்துருவோம்.
மாப்பிள, மணி மாப்பிள, மணி மாப்பிள்ளைங்கடா.
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள். பிரபா வா பிரபா. இந்த ஆட்டமானது விறுவிறுப்பாக இருக்கும். நல்ல மேட்ச், நல்லாவும் இருக்கும். உற்சாகப்படுத்துங்க.
ரெண்டு டீம்லயே 50 பாயிண்ட் எடுக்கிறவங்களுக்கு சிறப்பு பரிசு ரூபாய் 3000. முன்னாடி சும்மா விளையாட்டுக்கு, இப்ப கண்டிப்பா 3000. 50 பாயிண்ட் எடுத்தா ரூபாய் 3000 சிறப்பு பரிசு காத்துட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் போனஸ் போறவங்களுக்கு ரூபாய் ரொக்க பரிசு 200 ரூபாய் கமிட்டி சார்பா. கமிட்டி சார்பாக ஃபர்ஸ்ட் போனஸ் போடுறவர் வீரருக்கு ரொக்க பரிசு ரூபாய் 200.
போனஸ் போட்டா 200 காசு
கொடுத்தாச்சியா முதலையே? பாண்டி என்ன சொல்றாங்க? பாண்டி என்ன சொல்ற?
நான் ஒண்ணுமே சொல்லடா.
நாகமலை இளைஞர்கள் சார்பான்னு சொல்கிறான். நான் கொடுக்குறேன்டா சொல்கிறேன். இளைஞர்கள் சார்பான்னு சொல்கிறேன்.
என்னன்னு இரு இரு.
இந்த வீரர் வந்து ஒரே ரைட்ல 3 பாயிண்ட் எடுத்தா
இளைஞர்கள் சார்பா 5000 ரூபா.
இளைஞர்கள் சார்பாக ரூபாய் 5000. ஒரே ரைட்ல 3 பாயிண்ட் எடுத்தா.
ஹரி ஹரின்னு சொல்லிடு.
நம்பர் 6 ஹரி. போனஸ் ஹரி தான் போட்டாங்கடா, நோட் பண்ணிக்கடா. போனஸ் ஹரி நோட் பண்ணிக்கடா.
போட்டானா? ஹரிதான் போட்டானா? ஏ அப்பா ஒன்றும்
அப்ப ஒன்றும் பிரச்சனை இல்லை, கழிச்சு
அதாச்சும் பூரா கொடுத்துடலாம்.
கம்பெனி கணக்கு தான் அதெல்லாம். அது கோகுல் வாங்கிக்கான். கோகுல் இன்ஸ்டாகிராம்
லைன் நம்பர்லாம் வந்து கீழே பார்த்துக்குங்க எப்படி நான்.
கோகுல் டீம் நெருப்பு மாதிரி விளையாண்டுட்டு இருக்காங்கடா. இன்ஸ்டா வீட்டுல பேஸ் பண்ணிக்காடா, மேட்ச பாருடா.
பிளேயர் தூக்கி விடுங்க.
கத்தி கத்தி கட் பண்றதுக்கு இங்க வேற செல்லுல பிளேடு வச்சிருக்கணும்.
லைவ்
நீ கொண்டு போடா, கூட போடா.
ஆ
ஜாமான் ஜாமான் அப்புறம் கையில வச்சுக்கிறது இல்லையா?
இப்போ வந்து முடிய போகுது.
ஏ ஹரிட்ட சொல்ற டேய். ஏ முருகேஷ் என்ன 5000 இளைஞர் சார்பா 5000 சொல்லு. 5000 சொல்றேன். 5000 சொல்றேன். ஹரிக்கு மட்டும்தான், ஹரிக்கு மட்டும்தான்.
போன ரவுண்ட்லேயே
லிங்கேஷுக்கு சொல்ல ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ரெண்டு டீம்லயும் 50 பாயிண்ட் எந்த டீம் எடுக்கிறோ அந்த டீமுக்கு கண்டிப்பா சிறப்பு பரிசு 3000 உண்டு. NGMB Gokul brothers அணியில இருக்க ஹரி ஒரே ரைட்ல 3 பாயிண்ட் எடுத்தா இளைஞர்கள் சார்பாக ரூபாய் 5000. ஃபர்ஸ்ட் போனஸ் அவர் போட்டாப்ல, அதனால 200 அவருக்கு தான்.
லிங்கேஷ் சொல்லிடுறேன். மைந்தர் லிங்கேஷுக்கு 5000 ரூபா.
வேணாம் விடு, அந்த பசங்க ஏதாவது தப்பா நினைப்பாங்க.
சொல்லு சொல்லு. நம்ம பசங்கடா, அவங்களாம் கூப்பிட்டு அவங்ககிட்ட சொல்லுமா, நான் கூப்பிட்டு சொல்லிட்டேன். நம்பர் ஜெர்சி நம்பர்
லிங்கேஷ் வந்து அவுட் ஆகாம ஒவ்வொரு பாயிண்ட் எடுத்திருந்தாலும் கண்டிப்பா சிறப்பு பரிசு உண்டு. 3 பாயிண்ட் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது.
சொல்லு. 3 பாயிண்ட் சொல்றேன்.
விட்றா, அப்புறம் ஜெயிக்கணுமா வேணாமாடா?
ஏய் நீ சொல்றா, இளைஞர் சார்பாக 5000 லிங்கேஷ்
இது சொல்லிக்கலாம். அசோக் டென்ஷன் ஆகிட்டேன் பாரு டக்குன்னு.
ஏண்டா
ஏன்னா சொல்லிட்டே கிடக்குறீங்கன்னு முடிய போதி. அப்புறம் செத்த நேரம் தான் மைக் கொடுப்பேன், அப்புறம் புடிங்க வச்சுக்குவாங்க.
இதையும் ஓட்ட சொல்றா. போனஸ் ஸ்டிக்கரு
போனஸ் போட்டாயா?
போனஸு அது இல்லைடா, முடிஞ்சு போச்சுடா.
ஸ்டிக்கர் பிளேட் வாங்கிக்கிறேன்.
வாங்க வாங்க வாங்க.
Third raid. Do or die.
Hari raid போறப்ப நல்லா என்கரேஜ் பண்ணா 3 பாயிண்ட் எடுத்துருவான்னு சொல்லி அவர் தம்பி கோகுல் பிரதர்ஸ் கேப்டன் அவர் சொல்றாப்ல, கேப்டன் இல்ல சாரி கோச் அவர் சொல்றாப்ல, அண்ணா என்கரேஜ் பண்ணா எங்க அண்ணன் கண்டிப்பா 3 பாயிண்ட் எடுத்துருவான், 5000 ரூபாய் செலவு காசு தேவைப்படுது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கேன்.
கை தட்ட சொல்றா, சும்மா உட்காந்துருக்காங்களா எல்லாம், என்னடா
ஹரி ரைடு போகும்போது நல்லா என்கரேஜ் பண்ணணுமா?
கையில ஐயா
கோகுலு சரி எதுவும் சொல்ல மாட்டேன், உட்கார்றா. டேய் யாரு தெரிய மாட்டேங்குதா? ஓகேவாண்ணே.
பாயிண்ட் சொல்றேன்.
பாயிண்ட் பாயிண்ட் சொல்லு.
NGM boys அணியினர் 7 வெற்றி புள்ளிகளையும் உத்தமர் சீலி அணியினர் 2 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது. முன்னிலையில் NGM boys. உற்சாகப்படுத்துங்க.
இந்த வேலை 5000 ரூபா சேர்த்து வச்ச
2 பாயிண்ட் தான். 5000 ரூபாய் ஜஸ்ட் மிஸ்ல கொஞ்சம் லைட்டா தப்பிச்சிருச்சு.
ஏழு பாருங்க.
NGM boys அணியினர் 12 வெற்றி புள்ளிகளையும் உத்தமர் சீலி அணியினர் 3 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது. முன்னிலையில் NGM boys.
Pandi என்ன சொல்ற? NGM பாய்ஸ் என்ன தரணும்னு சொல்ற? சொல்லு, டக்குன்னு சொல்லிடுறேன்.
இங்க வச்சுக்க பாரு மடல்ல கொடுத்துருவோம். வேற என்ன கேட்பீங்க?
ஹக்கீம் இல்லையா கண்ணப்பாவா?
முக்கியமா என்னப்பாவா
ஜெர்சி நம்பர் 8 வந்து போயிட்டு ஒரு பாயிண்ட் எடுத்து வந்தால் 200 ரூபா. மைந்தர் அனுப்ப மாட்டாங்க, மைந்தர் அனுப்ப மாட்டாங்க.
ஐயா அவன் உழப்பி போடுவான் ஐயா.
சொல்ற அனுபவம் போட்டு
ரூபாய் 500 போட்டுருவோமா? 500
500
சொல்லு சொல்லு.
கம்பி சார்பாவா?
கமிட்டி இளைஞர் சங்கம்
இல்ல இளைஞர் இளைஞர் சார்பா
நீ கொடுக்க போறியா?
கொடுத்துருக்காங்க.
அட சொல்றா, கொடுத்துருவாங்க, சொல்றா, நீ சொல்றா.
சொல்றா
சரி.
அடுத்த ரைடு வந்து என்ஜிஎம் பாய்ஸ்ல நம்பர் 8 ரைடு போய் பாயிண்ட் ஜெயிச்சுட்டு வந்தா இளைஞர் சார்பாக ரூபாய் 500. நம்பர் 8 அடுத்த ரைடு போய் கண்டிப்பா பாயிண்ட் எடுத்துட்டு வந்தா இளைஞர்கள் சார்பாக ரூபாய் 500. நம்பர் 8 மகேந்தர் யாதவ்.
என்ஜிஎம் பாய்ஸ் அணியினர் 15 வெற்றி புள்ளிகளையும் உத்தமர் சீலி அணியினர் 4 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது. முன்னிலையில் என்ஜிஎம் பாய்ஸ் 15.
தலையில எல்லாம் கை வச்சிருக்காங்க, நல்லா கிளாப்ஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் நல்லா பசங்க என்கரேஜ் பண்ணா விளையாடுவாங்க. சிறப்பு பரிசு 5000 காத்துட்டு இருக்கு. 50 பாயிண்ட் எடுக்கிறவங்களுக்கு 3000 காத்துட்டு இருக்கு. நம்ம தான் நம்ம தான் சொல்லு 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 நம்ம தான். பாலா பிரதர்ஸ் கேப்டன் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். பாலா டீம் வந்து தோத்துறாங்கன்னு சொல்லிட்டு டீம்ல இருக்க யாரையுமே காணோம், டீம் கேப்டனையும் காணோம்.
டீம் கேட்டா அந்த மூலையில உட்காந்து குமரிட்டு இருக்காரு.
கோகுலுக்கு வந்து அவங்க டீம் ஜெயிச்சுட்டாங்கன்னு சொல்லி சிரிப்பு தாங்க முடியல.
வீடியோ ரெக்கார்ட் பண்றேன்.
அவங்க புறா அப்புறம் வீட்டில் வந்தா திட்டுவாங்க ஒழுங்கா இருக்கான்னு சொல்லி. கொஞ்ச நேரம் சும்மா பேசலாம் போதுமே, உடனே சிரிச்சுட்டே இருப்ப. தம்பி அப்படியே கொஞ்சம் எல்லாம் பின்னாடி உட்காந்துக்கோங்க, மேல ஒன்றா ஒன்றும் ஆக முடியாது.
ஏய் 3 பாயிண்ட் 5000 ரூபாய். ஏய் அதான் சொல்றேன்.
3 பாயிண்ட் எடுத்தா கண்டிப்பா இளைஞர் சார்பாக ரூபாய் 5000. நம்பர் 6 3 பாயிண்ட் எடுத்தா கண்டிப்பா 5000 உண்டு. போனஸ் வேற போட்டிருக்கா, சேர்த்து 5200 ரூபா உண்டு. போச்சு, முடிச்சு விட்டாங்க, முடிச்சு விட்டீங்க போங்க. முடிச்சு
என்ஜிஎம் பாய்ஸ் அணியினர் 21 வெற்றி புள்ளிகளையும் உத்தமர் சீலி அணியினர் 6 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது. முன்னிலையில் என்ஜிஎம் பாய்ஸ்.
யாரு முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாரும் வீட்டுக்கு போயிடுவாங்க, தனியாக உட்காந்து விளாடலாம் விடுங்க. சார்ட்ட வேணா ஒரு நிமிஷம் ஒரு மணி நேரம் பர்மிஷன் கூட வாங்கி தரேன் உங்களுக்கு ஊத சொல்லி.
இல்லை இல்லை வேணாம், இனிமேல் அவர் சாரு பாவம் டென்ஷன் ஆயிடும்,
இல்லையா பாலா டீம்.
திட்டி போடுவார். பார்த்து திட்டாம இருக்காரு. இல்லை இல்லை மணியோட சொல்லிடுவோம். திட்டாம இருக்காரு, திட்டி போடுவாரு.
ஏய் இப்ப பாயிண்ட் போட்டியா? ஆகாஷ் இப்ப பாயிண்ட் போட்டியா?
5000 ரூபா.
பிரகாஷ் லைன் நம்பர் ஒழுங்கா உனக்கு காசு தர மாட்டாங்க.
என்ஜிஎம் பாய்ஸ் அணியினர் 24 வெற்றி புள்ளிகளையும், என்ஜிஎம் பாய்ஸ் அணியினர் 24 வெற்றி புள்ளிகளையும், உத்தமர் சீலி அணியினர் 6 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது. முன்னிலையில் என்ஜிஎம் பாய்ஸ்.
பிரகாஷ் லைன்ல டச் பண்ணா வெளியில இழுத்து விட்டுருணும். 5000த்துல காசு தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் நீ பாட்டுல பார்க்காமலாம் இருக்க கூடாது.
மகேந்திர ஒரு பாயிண்ட்
சொல்லியாச்சு சொல்லியாச்சு.
சொல்லியாச்சு சொல்லியாச்சு. 500 ரூபாய் எங்கடா இருக்கு?
எவ்வளோ இருக்கா? ஏன்டா
500 ரூபா ரொக்க பரிசு காத்து கொண்டிருக்கிறது. ஜெயிஸ்டாப்ல கண்டிப்பா உண்டு 500 ரூபா. 500 ரூபா ரொக்க பரிசு கண்டிப்பா உண்டு. அடுத்து 10ஆம் நம்பர் என்ன பண்றாப்புலன்னு பார்ப்போம். 10ஆம் நம்பருக்கு வந்து சிறப்பு ஆஃபர். அவுட் ஆகாம பாயிண்ட் தொட்டு வந்தா ரூபாய் 1000 கண்டிப்பாக வழங்கப்படும். 8ஆம் நம்பருக்கு 500 ரூபா, 6ஆம் நம்பருக்கு 200 ரூபா. 5000 ரூபா வந்து காத்து கொண்டிருக்கிறது.
ஏய் அங்கே சொன்னா கொடுக்கணும்டா, இங்கே சொன்னா கொடுக்க வேண்டியது இல்லடா.
பிரகாஷ் நேத்து சொன்னாப்புல என் டீம் 2 வருதுன்னு. எங்க இன்னும் மேட்சே முடிஞ்சிட மாட்டேது. என்னடா நேத்து 2 வண்டி கூட வாங்கிட்டு போனியடா, டீம் வந்துட்டு இருக்குன்னு. அடுத்த வாரம் மேட்ச் நடிச்சிட்டு இருக்காங்களா என்னன்னு தெரியலையே. இந்த வாரம் மேட்ச் முடிஞ்சிடும், அடுத்த வாரம் வேற ஊருக்கு போனாதான்.
அடுத்த வாரம் தான் மேட்ச். ஏய் பாத்தியா பாத்தியா கையில வை தம்பி.
இதெல்லாம் இது கேப் நிறைய இருக்கு.
Bonus point
ஓ
இங்கே முக்கியம்.
நான் என்ன சொன்னேன்? ஆமா விளாடுவான், நல்லா விளாடுவான்.
1000 ரூபா போச்சுடா.
போன மேட்ச் நல்லா விளாண்டேன் போன ரவுண்டில்.
அடுத்து வந்து இப்போ போற
ஏய், உங்கள் டீம் சொல்லியாச்சியா?
Bonus point.
Bonus அதிகமாக ரீடிங் இருக்கிற டீமுக்கு கொடுத்துருவோமா? போனஸ் தனியாக போடுறீங்க? ஆ, போனஸ் அதிகமாக இருக்க டீமுக்கு வந்து அதிகமாக அனுப்பிச்சிடுவோமா? போனஸ் தனியாரடா போகிறோம்.
போனஸ்.
தம்பி ஸ்கோர் சொல்லு, ஸ்கோர் சொல்லியா?
NGM boys அணியினர் 29 வெற்றி புள்ளிகளையும் உத்தமர் சீலி அணியினர் 12 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது.
Number 55,
முன்னிலையில் NGM boys.
number 55 hat-trick bonus போட்டா கண்டிப்பா அசோக் வழங்கும் ரூபாய் 500. தரேன்ட்டாங்க, தரேன்ட்டாங்க.
First half change,
அது நல்லா போறாயா.
match over.
ஏய், என்ஜிஎம் என்ன வெட்டி
NGM boys, NGM B, Gokul brothers அணியினர் வெற்றி பெற்றுள்ளார். தம்பி, நம்ம காசெல்லாம் வந்து வாங்கிட்டு போயிருங்க.